அரச முகாமைத்துவ மற்றும் மறுசீரமைப்பு அமைச்சர் நவீன் திசாநாயக்க தமது பதவியை இன்று ராஜினாமா செய்துள்ளார். தனது ராஜினாமா தொடர்பான கடிதத்தை ஜனாதிபதிக்கு அவர் அனுப்பியுள்ளார். அமைச்சர் மற்றும் நுவரெலியா தொகுதி ஒருங்கிணைப்பு சபையின் தலைவர் பதவிகளில் இருந்து தான் ராஜினாமா செய்ய தீர்மானித்துள்ளதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
நுவரெலியா மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் அமைச்சர் என்ற ரீதியில் அந்த மாவட்டத்தில் உள்ள மக்கள் எதிர்பார்க்கின்ற வகையில் தனது பொறுப்புகள் மற்றும் நோக்கங்களை நிறைவேற்ற முடியவில்லை என நவீன் திசாநாயக்க அந்த கடிதத்தில் மேலும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக கடந்த 4 வருட காலப்பகுதிக்குள் ஏனைய தலைவர்களுக்கு போதுமான அளவு வளங்கள் மற்றும் தொழில் வாய்ப்புகளை தொடர்ந்து வழங்கிய போதிலும் தமக்கு மிக குறைந்தளவிலான வளங்களை பெற்றுக் கொடுக்கப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தனது தந்தையான மறைந்த காமினி திசாநாயக்க மற்றும் லலித் அத்துலத் முதலி ஆகியோர் 1990ஆம் ஆண்டு நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்குவதற்கும் அதனை மாற்றியமைப்பதற்கும் பாரிய கருத்துக்களை முன்வைத்த நிலையில் பிற்கால பகுதியில் அதே விடயங்கள் மஹிந்த சிந்தனை மற்றும் மஹிந்த சிந்தனையின் எதிர்கால நோக்கிலும் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தன. அதனால் தானும் நிறைவேற்று அதிகாரத்தை இல்லாதொழிக்கும் சக்திகளோடு இணைவதாக அவரது கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார். மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் அனல் மின் உற்பத்தி நிலையத்தில் இடம்பெற்ற 150 கோடி ரூபாய் கொடுக்கல் வாங்கல் மோசடி குறித்த தகவல்களை வெளியிட்டிருந்ததாகவும் அவர் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சீனாவினால் முன்னெடுக்கப்படுகின்ற அபிவிருத்தி திட்டங்களில் பாரிய மோசடிகள் இடம்பெற்று வருகின்றமை குறித்து தான் தனிப்பட்ட ரீதியில் நன்றாக அறிவதாகவும் அதனை தன்னால் பொறுத்துக் கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக யுத்தத்தை நிறைவு செய்தமைக்காகவே 2007ஆம் ஆண்டு ஜனாதிபதிக்கு ஒத்துழைப்புகளை வழங்கியதாகவும் யுத்தத்தை நிறைவு செய்தமைக்காக 2 பிள்ளைகளின் தந்தை என்ற வகையில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறியுள்ளார்.
மேற்கோள் ஆரம்பம்.
எமது இருவரது அரசியல் பயணம் வேறுபடுகின்ற போதிலும் தனிப்பட்ட ரீதியில் எம்மிடையே எவ்வித பேதங்களும் கிடையாது. இது முழுமையாகவே கொள்கை ரீதியிலான தீர்மானம்.
மேற்கோள் முடிவு.